வணக்கம் விவசாய சொந்தங்களை. காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறுகின்றன, காட்சிகள் மாறும்போது நாமும் மாறுகின்றோம். ஒரு மாற்றத்திற்கான களஞ்சியம் நமது விவசாய களஞ்சியம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைய வீடியோ பதிவில் இயற்கை முறையில் கீரை விதைப்பு. இந்த கீரை விதைப்பானது மாடித்தோட்டம் வைத்திருப்ப வைத்திருப்பவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், வீட்டு தேவையை பூர்த்தி செய்யும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதே மாதிரியான ட்ரேவை எடுத்துக்கொள்ளுங்கள். பிளாஸ்டிக் ட்ரேவை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த ட்ரேவின் பின்பகுதியில் ஹோல்ஸ் போட்டுங்க. இந்த ஹோல்ஸ் போடுவதனால் தண்ணீர் தெளிக்கும் போது தண்ணீரானது வெளிவரதுக்கு வசதியாக இருக்கும். இயற்கை முறையில் ஆட்டு எரு, நன்கு மக்கிய ஆட்டு எரு எடுத்துக்கிறோம். தேவையான அளவு அதை சரி செய்து கொள்கின்றோம். மட்டப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல் ஒவ்வொரு ட்ரேவாக ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிறோம். அஞ்சு ட்ரே இருக்கிறது. கீரை விதையை எடுத்துக்கலாம். தேவையான கீரை விதை. அடுத்தது பார்த்திங்கன்னா மணல். இந்த மணலானது இந்த கீரை விதையுடன் நன்கு கலந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நம்ம பரவலாக அதன் விதையானது எல்லா பக்கங்களிலும் பரவலாக தெளிப்பதற்கு வசதியாக இருக்கும். நன்கு குறைந்தளவு மண்ணுடன், புழுதி மணலுடன் கலந்துக்கிறோம். அந்த ஆட்டு எருவுடன் விதைகளை தெளித்து விடுகிறோம். பரவலாக தெளிக்க வேண்டும். தெளித்த பிறகு மணல் கொண்டு அதன் விதை மறையும்படி மணலிட்டு விட வேண்டும். லேசாக மணல் இட வேண்டும். விதை மர மறையும் அளவிற்கு மணல் இட்டால் போதுமானது. அடுத்தது தண்ணீர் விட்டுக்கலாம். தண்ணீர் அந்த மணல் பரப்பியதற்கு மேல் பகுதியில் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு ஈரப்பதம் இருக்க வேண்டும். நன்றி மக்களே. இந்த இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்துங்க செய்து கொள்ளுங்கள் மக்களே.